Hi friends, welcome to Sindhu English. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ ஸோ ஜிகேல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டாபிக் தான் பார்க்க போகிறோம். Unit 1, history of India, இந்திய வரலாறு. அதாவது இந்த இந்திய வரலாறு அப்படிங்கிறதுல என்னென்னலாம் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்து சமவெளி நாகரிகம், வேதகாலம், பௌத்தம் மற்றும் சமண மதம், மௌரிய பேரரசு, குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், விஜயநகர காலம், முகாலயர்கள் மற்றும் மராத்தியர்கள், ஐரோப்பியர்களின் வருகை, பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான ஆரம்பகால எழுச்சி, ஆங்கில கல்வி மற்றும் அதன் தாக்கம், மேற்கத்தியமாக்கல் மற்றும் நவீனமயமாக்கல், இந்திய தேசிய காங்கிரசின் பிறப்பு, சுதந்திர போராட்டம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிலபஸஸ். ஸோ இதில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ்லேருந்து ஒரு சில டாபிக்ஸஸ் நாம் இப்போ எம்சிக்யூஸஸில் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, இந்தியாவில் ஹரப்பா நாகரிகம் எந்த காலகட்டத்தில் செழித்தது? இந்தியாவில் ஹரப்பா நாகரிகம் எந்த காலகட்டத்தில் செழித்து வளர்ந்தது? ஆன்சர் கிமு 2500 1700 வரை. கிமு 2500 1700 வரை. வேத காலத்தில் எந்த நதி சரஸ்வதி என்று அழைக்கப்பட்டது? செகண்ட் கொஸ்டின், வேத காலத்தில் எந்த நதி சரஸ்வதி என்று அழைக்கப்பட்டது? ஆன்சர் இப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த நதி இல்லை, இன்று அழிந்து போன ஒரு நதி. இதுதான் வந்து பதில், இன்று அழிந்து போன ஒரு நதி. அடுத்த கேள்வி, மௌரிய பேரரசை நிறுவியவர் யார்? மௌரிய பேரரசை நிறுவியவர் யார்? ஆன்சர் சந்திரகுப்த மௌரியர். அடுத்தது, புத்தர் தனது முதல் பிரசங்கத்தை எங்கு நிகழ்த்தினார்? புத்தர் தனது முதல் பிரசங்கத்தை எங்கு நிகழ்த்தினார்? ஆன்சர் சாரநாத். குப்த பேரரசின் பொற்காலம் என்று அழைக்கப்படுவது எந்த மன்னரின் ஆட்சி காலத்துடன் தொடர்புடையது? குப்த பேரரசின் பொற்காலம் என்று அழைக்கப்படுவது எந்த மன்னரின் ஆட்சி காலத்துடன் தொடர்புடையது? ஆன்சர் சந்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர், சந்திரகுப்தர் 2, இரண்டாம் சந்திரகுப்தர்.
இந்தியாவில் முதல் முறையாக ஆங்கிலேயர்கள் எந்த ஆண்டு வணிக மையத்தை அமைத்தனர்? இந்தியாவில் முதல் முறையாக ஆங்கிலேயர்கள் எந்த ஆண்டு வணிக மையத்தை அமைத்தனர்? ஆன்சர் 1612. 1612. 1857ஆம் ஆண்டு நடந்த முதல் இந்திய சுதந்திர போராட்டத்தின் தொடக்க புள்ளியாக இருந்த இடம் எது? 1857ஆம் ஆண்டு நடந்த முதல் இந்திய சுதந்திர போராட்டத்தின் தொடக்க புள்ளியாக இருந்த இடம் எது? ஆன்சர் மீரட். இந்திய தேசிய காங்கிரஸ் INC எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1885. தண்டி உப்பு சத்தியாகிரகம் எந்த ஆண்டு நடைபெற்றது? 1930. இது வந்து ஒரு முக்கியமான கொஷின்ஸஸ். இது ஏற்கனவே நம்ம PGTRBல கேட்டிருக்கக்கூடிய ஒரு கொஷின்ஸ். அடுத்து பார்க்குறதும் அடிக்கடி ரிப்பீட் ஆகக்கூடிய ஒரு கேள்விதான். இந்திய அரசியலமைப்பு எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? ஆன்சர் 1950. அடுத்த டாபிக் பாருங்க, பண்டைய இந்தியா. சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கிய நகரங்களில் ஒன்று எது? சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கிய நகரங்களில் ஒன்று எது? ஆன்சர் ஹரப்பா. வேத காலத்தில் மிக முக்கியமான வேதம் எது? வேத காலத்தில் மிக முக்கியமான வேதம் எது? ரிக்வேதம். அசோகரின் கல்வெட்டுக்கள் எந்த மொழியில் பெரும்பாலும் எழுதப்பட்டன? அசோகருடைய கல்வெட்டுக்கள் எந்த மொழியில் பெரும்பாலும் எழுதப்பட்டன? ஆன்சர் பிராகிருதம். பண்டைய இந்தியாவில் நாலந்தா எதற்கு புகழ் பெற்றது? பண்டைய இந்தியாவில் நாலந்தா எதற்கு புகழ் பெற்றது? நாலந்தா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகம். பல்கலைக்கழகம், நாலந்தா யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. மிகவும் பழமையான ஒரு பல்கலைக்கழகம். நாகரிகத்தில் பயன்படுத்தப்பட்ட முத்திரைகள் பொதுவாக எதை உருவாக்கப்பட்டவை? மணற்கல். ஆன்சர் மணற்கல். ஹரப்பா நாகரிகத்தில் பயன்படுத்தப்பட்ட முத்திரைகள் பொதுவாக எதில் உருவாக்கப்பட்டவை? மணற்கல். குப்த பேரரசு எந்த காலத்தில் செழிப்படைந்தது? குப்த பேரரசு எந்த காலத்தில் செழிப்படைந்தது?
ஆன்சர் கிபி 4ஆம் நூற்றாண்டு. அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் யார்? சாணக்கியர். அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் யார்? சாணக்கியர். பண்டைய இந்தியாவில் பயன்படுத்தப்பட்ட முக்கிய எழுத்து முறை எது? பண்டைய இந்தியாவில் பயன்படுத்தப்பட்ட முக்கிய எழுத்து முறை எது? பிராமி. இடைக்கால இந்தியா. டெல்லி சுல்தானகத்தின் முதல் ஆட்சியாளர் யார்? டெல்லி சுல்தானகத்தின் முதல் ஆட்சியாளர் யார்? குட்புதீன் ஐபக். முகாலய பேரரசை நிறுவியவர் யார்? முகாலய பேரரசை நிறுவியவர் யார்? பாபர். விஜயநகர பேரரசின் தலைநகரம் எது? விஜயநகர பேரரசின் தலைநகரம் எது? ஹம்பி. அலாவுதீன் கில்ஜியின் பிரபலமான சந்தை ஒழுங்குமுறை எந்த பெயரில் அழைக்கப்பட்டது? அலாவுதீன் கில்ஜியின் பிரபலமான சந்தை ஒழுங்குமுறை எந்த பெயரில் அழைக்கப்பட்டது? ஆன்சர் ஷாக்னா இமாண்டி. ஒருவராக கருதப்படுபவர் யார்? பக்தி இயக்கத்தின் முக்கிய புரவலர்களில் ஒருவராக கருதப்படுபவர் யார்? கபீர், சைதன்ய மகாபிரபு, மீராபாய், மேற்கண்ட அனைவரும். ஆன்சர் மேற்கண்ட அனைவரும். அடுத்த டாபிக் நவீன இந்தியா. இந்திய சுதந்திர போராட்டத்தில் உப்பு சத்தியாகிரகம் எந்த ஆண்டு நடைபெற்றது? 1930. நவீன இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? நவீன இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் பசுமை புரட்சி முக்கியமாக எதை மேம்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்பட்டது? இதுவும் ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு கேள்விதான். இந்தியாவின் பசுமை புரட்சி முக்கியமாக எதை மேம்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் விவசாய உற்பத்தி. இந்தியாவின் முதல் விண்வெளி ஊர்தியான ஆரியபட்டா எந்த ஆண்டு விண்ணில் ஏவப்பட்டது? 1975.
அடுத்ததா ஒரு டீடைல்டு சிந்து சமவெளி நாகரிகம், அதோட வளர்ச்சி, அங்க இருக்க பின்பற்றப்பட்ட முறைகள் எல்லாத்தையும் ஒரு டீடைல்டா இப்ப பார்க்கலாம். சிந்து சமவெளி நாகரிகம் அறிமுகம். சிந்து சமவெளி நாகரிகம் எந்த காலகட்டத்தில் செழிப்புற்று இருந்தது? கிமு 3300 1300 வரை. சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கிய நகரங்களில் ஒன்று எது? முக்கிய நகரங்களில் ஒன்று எது அப்படின்னு நம்ம கேட்குறாங்க. பட் இங்க இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான நகரம் தான். மெஹர்ஹட், ஹரப்பா, காலிபங்கன். மேற்கூறிய அனைத்தும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா மேற்கூறிய அனைத்தும். சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கிய ஆறு எது? ஆறு பார்த்தீங்க அப்படின்னா சிந்து நதி. சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கிய ஆறு எது? சிந்து நதி. சிந்து சமவெளி நாகரிகத்தின் எழுத்து முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சிந்து எழுத்து. சிந்து சமவெளி நாகரிகத்தின் மக்கள் முக்கியமாக எதில் ஈடுபட்டிருந்தனர்? என்ன வேலைகளை அவங்க செய்தாங்க அப்படிங்கிறது தான் இந்த கேள்வி. சிந்து சமவெளி நாகரிகத்தின் மக்கள் முக்கியமாக எதில் ஈடுபட்டிருந்தனர்? விவசாயம் மற்றும் வர்த்தகம். சிந்து சமவெளி நாகரிகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட முக்கிய முத்திரைகள் எதற்காக பயன்படுத்தப்பட்டன? சிந்து சமவெளி நாகரிகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட முக்கிய முத்திரைகள் எதற்காக பயன்படுத்தப்பட்டன? ஆன்சர் வர்த்தகத்திற்கு. சிந்து சமவெளி நாகரிகத்தின் மிகப்பெரிய நகரம் எது? மொஹஞ்சதாரோ. சிந்து சமவெளி நாகரிகத்தால் காணப்பட்ட நகர அமைப்பு எதற்கு பெயர் பெற்றது? திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு. சிந்து சமவெளி நாகரிகத்தில் காணப்பட்ட நகர அமைப்பு எதற்கு பெயர் பெற்றது? திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு. சிந்து சமவெளி நாகரிகத்தின் மக்கள் எந்த உலோகத்தை பயன்படுத்தினர்? சிந்து சமவெளி நாகரிகத்தில் மக்கள் எந்த உலோகத்தை பயன்படுத்தினர்? இரும்பு, செம்பு, தங்கம்.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா செம்பு, தங்கம், இது ரெண்டுமே வந்து அவங்க பயன்படுத்துறதா சொல்லியிருக்காங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் என கருதப்படுவது எது? சிந்து சமவெளி நாகரிகத்தின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் என கருதப்படுவது எது? புயல் மற்றும் வெள்ளம், ஆரியர்களின் படையெடுப்பு, நோய்கள். தெளிவான காரணம் இல்லை. இதில் ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா தெளிவான காரணம் இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆராய்ச்சியாளர்கள் வந்து நிலநடுக்கத்தினால ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அதுக்கான ஒரு சில விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா முக்கியமாக வந்து ஃபுல்லாகவே வந்து இப்படி தான் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலை. அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க, தெளிவான காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சிந்து சமவெளி நாகரிகத்தின் நகர அமைப்பு மற்றும் கட்டமைப்பு. சிந்து சமவெளி நாகரிகத்தின் நகரங்கள் எவ்வாறு அமைக்கப்பட்டிருந்தன? ஆன்சர் பார்த்தாங்க செவ்வக வடிவ கட்டமைப்பில். செவ்வக வடிவ கட்டமைப்பில். சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கிய நகரங்களில் ஒன்றான ஹரப்பாவில் காணப்பட்ட முக்கிய அமைப்பு எது? பெரிய குளியல் தொட்டி. சிந்து சமவெளி நாகரிகத்தில் கழிவுநீர் அமைப்பு எவ்வாறு இருந்தது? மூடப்பட்ட கழிவுநீர் குழாய்கள். சிந்து சமவெளி நாகரிகத்தின் வீடுகள் பொதுவாக எந்த பொருளால் கட்டப்பட்டன? செங்கற்கள். சிந்து சமவெளி நாகரிகத்தின் வீடுகள் பொதுவாக எந்த பொருளால் கட்டப்பட்டன? செங்கற்கள். சிந்து சமவெளி நாகரிகங்களில் பொதுமக்களுக்கான வீடுகளின் அமைப்பு எவ்வாறு இருந்தது? பல அறைகள் மற்றும் முற்றத்துடன். சிந்து சமவெளி நாகரிகத்தின் நகரங்களில் எது உயரமான பகுதியாக அறியப்பட்டது? கோட்டை. சிந்து சமவெளி நாகரிகத்தின் தெருக்கள் எவ்வாறு அமைந்திருந்தன? அகலமான மற்றும் நேர்கோட்டில். அகலமான மற்றும் நேர்கோட்டில். சிந்து சமவெளி நாகரிகத்தில் காணப்பட்ட கட்டிடங்களின் முக்கிய பயன்பாடு எது? வணிகம், வாழ்க்கை மற்றும் பொது நிர்வாகம்.
சிந்து சமவெளி நாகரிகத்தின் நகரங்களில் கிணறுகளின் பயன்பாடு எதற்காக இருந்தது? குடிநீர் மற்றும் பயன்பாட்டு நீர் வழங்கலுக்கு. அடுத்த டாபிக் பாருங்க, சிந்து சமவெளி நாகரிகத்தின் பொருளாதாரம். சிந்து சமவெளி நாகரிகத்தின் பொருளாதாரத்தின் முக்கிய அடிப்படை எது? விவசாயம். அடுத்த கேள்வி, சிந்து சமவெளி மக்கள் முக்கியமாக வணிகத்திற்கு பயன்படுத்திய முறை எது? பண்டமாற்று முறை. அப்ப அவங்களுடைய காலகட்டத்துல நாணயங்கள் எதுவும் பயன்பாட்டுல இல்லை. அதனால அவங்க என்ன பண்றாங்க, இவங்க விளைவிக்கிற பொருட்களை மற்ற நாடுகளுக்கு கொடுத்து அங்கிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை இவங்க வாங்கிட்டு வந்தாங்க. அடுத்த கேள்வி, சிந்து சமவெளி நாகரிகத்தில் கண்டறியப்பட்ட முத்திரைகளின் முக்கிய பயன்பாடு எது? அவங்க பயன்படுத்தப்பட்ட முத்திரைகளுடைய முக்கிய பயன்பாடு வணிக பரிமாற்றம். சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கிய ஏற்றுமதி பொருள் எது? முக்கியமாக ஏற்றுமதி பொருள் பருத்தி. சிந்து சமவெளி நாகரிகத்தில் எடைகள் மற்றும் அளவுகளின் அமைப்பு எவ்வாறு இருந்தது? ஒரே மாதிரியான தரப்படுத்தப்பட்ட முறை. ஒரே மாதிரியான தரப்படுத்தப்பட்ட முறை. சிந்து சமவெளி மக்கள் எந்த நாகரிகத்துடன் முக்கியமாக வணிக தொடர்பு கொண்டிருந்தனர்? மெசொப்பொத்தாமியா நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகத்தில் பயன்படுத்தப்பட்ட முக்கிய போக்குவரத்து வழி எது? நதி வழி படகுகள். சிந்து சமவெளி நாகரிகத்தில் கைவினை தொழில்களில் முக்கியமானவை எவை? மண்பாண்டம் மற்றும் நகை தயாரிப்பு. மண்பாண்டம் மற்றும் நகை தயாரிப்பு. அடுத்த டாபிக், சிந்து சமவெளி நாகரிகத்தின் சமூகம் மற்றும் கலாச்சாரம். சிந்து சமவெளி நாகரிகம் எந்த ஆற்று பள்ளத்தாக்கில் தோன்றியது? ஆன்சர் சிந்து. சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கிய நகரங்களாக கருதப்படுபவை எவை? ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோ.
சிந்து சமவெளி நாகரிகத்தின் மக்கள் முக்கியமாக எந்த தொழிலில் ஈடுபட்டிருந்தனர்? விவசாயம் மற்றும் வர்த்தகம். அவங்க பயன்படுத்தின எழுத்து முறை சிந்து எழுத்து முறை. சிந்து சமவெளி நாகரிகத்தின் மக்கள் வணங்கிய முக்கிய தெய்வம் பசுபதி, சிவன். சிந்து சமவெளி நாகரிகத்தின் மக்கள் பயன்படுத்திய முத்திரைகள் எந்த உலோகத்தில் பொதுவாக செய்யப்பட்டவை? ஆன்சர் ஸ்டீடைட். சிந்து சமவெளி மக்கள் எந்த வகையான உடைகள் அணிந்திருந்தனர்? பருத்தி மற்றும் கம்பளி ஆடைகள். சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கிய துறைமுக நகரம் எது? லோத்தல். சிந்து எழுத்து முறையில் எத்தனை சின்னங்கள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது? எழுத்து முறையில், சிந்து எழுத்து முறையில் எத்தனை சின்னங்கள், சிம்பிள்ஸ் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது? ஆன்சர் 400-லிருந்து 600 வரை. சிந்து எழுத்து முறையில் எழுத்துக்கள் எந்த திசையில் எழுதப்பட்டன? வலமிருந்து இடமாக எழுதப்பட்டது. இந்த எழுத்து முறையின் முக்கிய பயன்பாடு எதற்காக இருந்திருக்கலாம்? வணிகம் மற்றும் நிர்வாக பதிவுகளுக்காக இருந்திருக்கலாம். சிந்து எழுத்து முறையை விளக்குவதற்கு தடையாக உள்ள முக்கிய பிரச்சனை எது? இருமொழி கல்வெட்டுக்கள் இல்லாதது. சிந்து எழுத்து முறையில் எழுதப்பட்டவை முக்கியமாக எந்த பொருட்களில் காணப்படுகின்றன? முத்திரைகள் மற்றும் மட்பாண்டங்கள். சிந்து எழுத்து முறையில் உள்ள சின்னங்கள் எவ்வாறு வகைப்படுத்தப்படுகின்றன? ஒலிப்பு மற்றும் படவியல் சின்னங்கள். அடுத்ததா சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய வீழ்ச்சியை பார்க்க போறோம். ஸோ சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக பின்வருவற்றுள் எது கருதப்படுகிறது?
இதுதான் முன்னாடியே சொன்ன மாதிரி சிந்து சமவெளி நாகரிகத்தின் வீழ்ச்சிக்கு ஒரே காரணத்தை துல்லியமாக கூறுவது கடினம். அதுல இதுவெல்லாம் இருக்கலாம். ஆரியர்களின் படையெடுப்பு, வெள்ளம் அல்லது நிலநடுக்கம் போன்ற இயற்கை பேரழிவுகள் மற்றும் வெளிநாடுகளுடனான வணிகத்தின் வீழ்ச்சி ஆகியவை இதற்கு பங்களித்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. சிந்து சமவெளி நாகரிகத்தின் வீழ்ச்சிக்கு சுற்றுச்சூழல் மாற்றங்கள் எவ்வாறு பங்களித்தன? இதுல பாத்தீங்கன்னா சிந்து நதியின் போக்கு மாறியது. அதாவது இந்த சிவிலைசேஷன், இந்த சிந்து சமவெளி நாகரிகமே பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றங்கரையில தானே ஆரம்பிச்சது. இந்த நதிக்கரையில வரக்கூடிய அந்த தண்ணி தானே அவங்களுக்கு விவசாயத்துக்கு வாழ்வாதாரமா இருந்தது. அப்ப தண்ணி இல்லைன்னும் போது என்ன ஆகுது? கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய நாகரிகம் அழிய ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்றாங்க. சிந்து நதியின் போக்கு மாறியதால் நாகரிகத்தின் முக்கிய நகரங்களுக்கு நீர் விநியோகம் பாதிக்கப்பட்டு விவசாயம் மற்றும் வாழ்வாதாரம் சீர்குலைந்தது. இது வீழ்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய வீழ்ச்சியை ஆராய பயன்படுத்தப்படும் முக்கிய ஆதாரம் எது? தொல்பொருள் ஆய்வுகள். சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கியத்துவம் எதில் வெளிப்படுகிறது? நகர திட்டமிடல் மற்றும் கட்டமைப்பு. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கியத்துவம் எதில் வெளிப்படுகிறது? நகர திட்டமிடல் மற்றும் கட்டமைப்பு. சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கிய கட்டமைப்பாக கருதப்படுவது எது? சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கிய கட்டமைப்பாக கருதப்படுவது எது? பெரிய குளியல் கூடம். சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கியத்துவம் எதை வெளிப்படுத்துகிறது? பண்பாடு மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றம். சிந்து சமவெளி நாகரிகத்தின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக கருதப்படுவது எது? பருவநிலை மாற்றம் மற்றும் நதி வறட்சி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிந்து சமவெளி நாகரிகத்தின் கண்டுபிடிப்பு அடுத்ததா நம்ம பார்க்க போறது. சிந்து சமவெளி நாகரிகம் முதன் முதலில் எப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டது? 1921. சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கிய தொல்பொருள் தளமான ஹரப்பா எந்த நாட்டில் உள்ளது? பாகிஸ்தான். சிந்து சமவெளி நாகரிகத்தின் முதல் தொல்பொருள் ஆய்வை மேற்கொண்டவர் யார்? RD Banerjee. இதுல பாத்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்துடைய முதல் தொல்பொருள் ஆய்வை மேற்கொண்டவர் பாத்தீங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படின்னு கூட ஆன்சர் கொடுப்பாங்க. ஆனா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் வந்து பாத்தீங்கன்னா அதை ஆரம்பிப்பாரு. ஆனா இதுதான் வந்து முதல் முதல்ல தோன்றின நாகரிகம் அப்படின்னு சொல்ல மாட்டார். அங்க போய் ஆரம்பிப்பாரு, ஆனா சொல்ல மாட்டாரு. RD Banerjee தான் அந்த நகரத்தை அவர் முதல் முதல்ல கண்டுபிடிப்பார். கண்டுபிடிச்சு இதுதான் வந்து மிக பழமையான நாகரிகம் அப்படின்னு சொல்லுவார். அதை உலகத்துக்கே சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர் ஜான் மார்ஷல். ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா RD Banerjee. சிந்து சமவெளி நாகரிகத்தின் மிகப்பெரிய நகரமாக கருதப்படுவது மொஹஞ்சதாரோ. ஸோ எந்த தளத்தில் பெரிய குளியல் குளம் உள்ளது கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோ. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 1ல நாம் பார்த்த கொஷின்சஸ். ஸோ அடுத்தது யூனிட் 2ல இருக்க கொஷின்சஸை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.